அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக காரங்கெல்லாம் கிளம்பியிருக்காங்க. மற்ற கட்சி திக மற்ற கட்சியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அப்படிங்கும்போது ஹிந்தி வந்து மூணாவது மொழியாக எடுத்துக்கிட்டு வரதா முன்னாடி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 10 வருஷம் மோடி வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சு. மோடி வந்து கூட இருந்துச்சு. அது இப்போ லாஸ்ட் டைமில் என்ன பண்ணிட்டாங்க, ஹிந்தி தான் மூணாவது மொழியாக அல்ல, நம்ம இந்திய மொழியில் ஏதாவது ஒரு மொழி நீங்கள் கற்றுக்கணும், அப்போ தான் மாணவ செல்வங்களுக்கு அடுத்த ஸ்டேட்டு அடுத்த நாடு போய் வேலை செய்யும்போது சௌகரியமாக இருக்கும் அப்படின்ற மேலான கருத்தில் தான் அவங்க கொண்டு வராங்க. சிபிஎஸ் ஸ்கூலில் எல்லாம் ஹிந்தி கற்றுத்தராங்க. ஏன் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் கற்றுக்கக்கூடாது? எல்லாத்துக்கும் பொதுவான இல்லாத மக்களும் வந்து பசங்களும் வந்து ஹிந்தி கற்றுக்கணும், இல்லை வேறு ஏதோ ஒரு மொழி, ஹிந்தின்னு நான் சொல்ல வரல, வேறு ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கணும். அப்போ தான் வந்து பசங்க நல்லா வளர்ச்சி அடைவாங்க. அடுத்த நாட்டில் போய் வேலை செய்யும் போதும் பயன்பெறுவாங்க. அதை வச்சு பேசுகிறதுக்கோ எழுதுறதுக்கோ வசதியாக இருக்கும். இப்போ இவங்க வந்து இந்த அரசியல் லாபத்துக்காக ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்புன்னு முன்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எங்களுக்கு மும்மொழி இல்லை, இருமொழி கொள்கை தான் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், அமைச்சர்லேருந்து கவுன்சிலர்லேருந்து எல்லா ஆட்களும் பையனும் வந்து யாரும் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் படிக்கிறாங்களா? இல்லை, எல்லாம் சிபிஎஸ் ஸ்கூலில் படிக்கிறாங்க. எல்லா மொழியும் கற்றுக்குறாங்க. அவங்களே ஸ்கூல் நடத்துகிறாங்க. அவங்க ஸ்கூலில் தமிழில் பேசுனா 500 ரூவா ஃபைனு. இது மாதிரி காலகட்டங்களில் இல்லாத வீட்டு ஏழை மக்கள் பசங்க ஏன் படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு முதல்வர் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்றாரு. ஒரு குடும்பத் தலைவர் ஒரு அப்பாவா ஒரு பிள்ளைக்கு நல்லது செய்வாங்களா, கெட்டது செய்வாங்களா? நல்லது செய்யணும்னு நினச்சா பையன் எத்தனை மொழி வேணாலும் கற்றுக்கணும் அப்படின்றதுல ஆர்வமாக இருப்பாங்க. இது நாட்டுக்கு தமிழ் மாநிலத்துக்கே நான் அப்பாவாக இருக்கிற காரணத்தினாலவோ என்னமோ அவர் சொல்கிறாரு, இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கை, மற்றதெல்லாம் இல்லை அப்படின்றாரு. உங்கள் பேரன் பசங்க எங்கே படிக்கிறாங்க ஐயா? நீங்கள் நடத்துகிற ஸ்கூலில் இருமொழி கொள்கை தானே ஐயா? இதெல்லாம் எவ்வளவோ கேட்டு எங்கள் மாநில தலைவர்லேருந்து எல்லாமே காரி துப்பிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ பாரதிய ஜனதா வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து திரட்டிக்கிட்டு இருக்காங்க, கையெழுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆதரவாக பொதுமக்கள் வெகு நிறைய பொதுமக்கள், மாணவ செல்வங்கள் எல்லாரும் வந்து கையெழுத்திட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் நானே நிறைய பேர்த்திட்ட வாங்கி கொடுத்துருக்கேன், கையெழுத்து வாங்கி கொடுத்துருக்கேன். இது மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நாங்கள் என்ன சொல்கிறோம், சமக்கல்வி எங்கள் உரிமை, அவ்வளோதான். நீங்கள் மும்மொழி, நீ இந்தியை படித்தாலும் சரி, தெலுங்கு படித்தாலும் சரி, மலையாளம் படித்தாலும் சரி, எனிதிங், எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கங்க, எந்த கல்வி வேணாலும் எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம். சிபிஎஸ்சியில் படிக்கிற பசங்கள் முதற்கொண்டு சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க வரை எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். இதை தான் மோடி ஐயா சொல்கிறார். இதில் தப்பு எதுவும் இல்லை. பொதுமக்கள் எல்லாரும் இதை நன்கு உணர்ந்துட்டாங்க. மற்ற இந்த திராவிடம் பேசிட்டு திரியிறவங்க, இந்த வீம்புக்கு பேசி திரியிறவங்க, கட்சிக்காரங்க, இவங்க தான் வந்து எனக்கு இருமொழி கொள்கை இருமொழி கொள்கைன்னு அதை வந்து முட்டாள்தனமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்னென்னா நாக்கறுத்துருவேன்றாரு, வட மாநிலத்துக்கார 5 பொண்டாட்டி கட்டிக்குவான்றாரு. இதெல்லாம் ஒரு நாகரிகமான பேச்சா ஐயா துரைமுருகன் ஐயா? இது சாத்தியக்கூறா நீங்கள் பேசுறதெல்லாம் ஒரு நல்லா இருக்கா? அப்படி பார்த்தீங்கன்னா கலைஞருக்கு 3 பொண்டாட்டிங்க ஐயா. இதெல்லாம் நீங்கள் பேசலாமா? ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது நம்ம தமிழ்நாட்டோட மரபு. அதை மீறி நீங்களே உங்கள் தலைவரே 3 பொண்டாட்டி கட்டியிருக்காரு ஐயா. இதெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு பேசியிருக்கணும் ஐயா. வட மாநிலத்தவர் நாக்கா இருக்குவேன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒருத்து இல்லை ஐயா. பார்த்து பேசுங்க. அடுத்தது வந்து மக்கள் வந்து இந்த சமக்கல்வி எங்கள் கொள்கைக்கு பெரு ஆதரவு கொடுத்து கையொப்பமிட்டு அது நடைமுறைக்கு கொண்டு வருவாங்கன்னு எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே கட்சி பிஜேபி தான். நன்றி, வணக்கம்.